அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு உச்ச நிவர்த்தி பெறும் சூரியனால் மே 15ஆம் தேதி முதல் ஜூன் 15ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் 9இல் சூரியன் அமர்வது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் குருவுடன் இணைந்து 9ஆம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வருவதால் பல சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் விலகும். 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன். பொதுவாக முதலும் முடிவுமாக பார்க்கப்படக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவது சில விஷயங்கள்ல நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் அவருடைய தாக்கம் பல வகையில சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பல பாதிப்புகள் விலகுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. அக்னி நட்சத்திரம் மே 4லிருந்து 28ஆம் தேதி வரை நடைபெற்றாலும் கூட உச்ச நிவர்த்தியை முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மே 14ஆம் தேதி முதல் அடைகிறாருங்க. மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்ச நிவர்த்தி என்பது பல்வேறு வகையில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியன் உச்ச நிவர்த்தி பெறுவதால் சில உயர் பதவிகள் மற்றும் புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும் போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். இப்படி பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அங்குதான் சஞ்சரிக்கிறார். எனவே குருவுடன் இணைவதால் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரனும் மிக வலுவாக மே 20ஆம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்க போகிறார். இந்த தருணத்துல பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதனும் 25ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி 4 கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பார்வையில் சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாது புதன் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனுக்கு பகை கிரகமாக சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகை கிரகமாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தசாபுத்தியில் சூரிய திசையோ அல்லது சூரிய புக்தியோ நடைபெறும் போது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு, புதன், சந்திரன், செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்ல மாறுதல் உண்டு. சுக்கிர திசை நடைபெறும் போது இந்த தருணத்துல சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக சூரியனை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையும் மிக அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் நிச்சயமாக அது ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமரும்போது சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் ஆரோக்கிய தொல்லை, அலைச்சல் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் 3, 6, 10, 11 அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக அள்ளி கொடுப்பாருங்க சூரியன். அலைச்சல் இல்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலு பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நடுநிலையான பலனாக 4, 12 சற்று கூடுதல் நன்மை கிடைக்கக்கூடிய இடங்களாக 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சில மாறுதல் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மட்டுமல்லாது தற்போது உச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் அதிலும் குறிப்பாக உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். பல்வேறு வகையில சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். குறிப்பாக இல்லத்தில் சுப நிகழ்வுகளில் திட்டமிட்ட தடைகள் அதிரடியாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிக அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அது மட்டுமல்லாது உச்ச நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக புத ஆதித்ய யோகத்தையும் குரு சூரிய யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல நன்மைகளை இல்லத்தில் மட்டுமல்ல, தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்வில் உணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஜூன் 14 முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9ஆம் இடத்தில் அமர்வது நிச்சயம் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு மிக வலுவாக குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 9இல் அமர்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். குருவுடன் மட்டுமல்லாது சுக்கிரனுடனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பாருங்க சுக்கிரன். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது. குடும்ப ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பும், எந்த சுப நிகழ்வுகளை திட்டமிட்டாலும் அதில் தடையும் தாமதமும் இல்லாமல் சிறப்பாக மன மகிழ்ச்சியுடன் அந்த நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக 9ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் குருவுடன் இணைந்தும் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது சனி ஆட்சி பலம் பெற்றில் 6இல் அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜென்ம ராசியில் கேது சஞ்சரித்தாலும் பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு என்பதை சனி உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சூரியனும் அதையே உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது கலை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 9இல் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல கலைத்துறை ரீதியாக பிரம்மாண்டமான படைப்புகளும் மக்கள் மத்தியில் அவற்றிற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிட்டும். அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய வளர்ச்சிக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை அனுபவபூர்வமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் மிக விரைவில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி 9இல் அமரப்போகிறார். எனவே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அலைச்சல் இருந்தாலும் வருமானம் உயரக்கூடிய யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரனும் 9ஐ வலுப்படுத்துவதால் பெண்மணிகளுக்கு அத்தனை விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளும் நடைபெறும். திட்டமிட்டதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் சூரியனிடம் இருந்து கிடைக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆற்றல்கள் தங்களை அன்றாட தினத்தில் புத்துணர்ச்சியுடன் அனைத்து விதமான பணிகளையும் ஈடுபடுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தும். எனவே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு.